அநியாயட்டி வாங்குற கரும்புசாமி கூடத்தை புதைச்சாச்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆள் நம்ம கிட்ட வருவான் மைய போட்டு பணத்தை கறந்துட வேண்டியதா

அறிவு கட்டவன் கண்ணு முன்ன தெரியாம போறான் ஏமா இவனி மை போடு ஏமா திட்டியா ஒரு பொம்பளை பிள்ளை பிள்ளை பண்றிய உங்களுக்கு அறிவு இருக்கா வெக்கம் இருக்கா மானம் இருக்கா திட்ட திட்ட டிண்டுக்கல்ல வய்ய வய்ய வைரக்கல்ல நானாவது அநியாயம் பண்றவங்க கிட்ட போய் சொல்றேன் நீ இந்த ஊர் அடிச்சு உடையில போடுற அந்த மூணு பேரை நிழலுக்கு எல்லாம் கொடை பிடிக்கிற உன்னை விட நான் எவ்வளவு தேவையில்லை டேய் டேய் தம்பிங்களா இந்நேரம் அந்த வள்ளி மேல் இந்த ஊரை விட்டே பறந்திருப்பா இல்ல

பெத்தவனை பார்த்து ஒரு பொண்ணு கேட்க கூடாத கேள்வியை கேக்குறா இதுக்கு நாக்க புடிங்கிட்டு சாகலாம் நீ வேலுவோட தங்கச்சி ஆச்சன் பாக்குற இல்லனா எனக்கும் கட்டில அமிச்சு தூக்கிட்டு வர சொல்லிடுவீங்களா டீங்கிறீங்க அப்பா நீங்க இதே மாதிரி செஞ்சுட்டு போனா அப்புறம் எனக்கு இந்த வீடு புற சித்திங்களா தான் இருப்பாங்க ஏன்பா எனக்கு இந்த ஒரு சித்தி போதும்ப்பா அலமேலோ அலமேலு இன்னும் என்ன பேசிட்டு இருக்க உன் சித்திய கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போ நீ போம்மா நான் இருக்கேன்

இதை சாப்பிடுப்பா எப்ப பார்த்தாலும் பாலு பாலுங்கிறான் எப்படி இருந்தவன் கடைசியில பால் பைத்தியமாவே ஆயிட்டான

என்னப்ப <laughs> <laughs>

தூத்துக்குடில கப்பல் ஓட்டுனது வாவூசியா மாப்போசியான்னு யோசிக்கிறேன் யோ என்னையா பேச்ச மாத்திர இனிமே எங்க அப்பட மாவாட்ட சொன்ன நீ வீட்டு விட்டு வெளியே போயிருவியா நான் ஏன் வெளியில போறேன் பால் சட்டையில இருந்து பாயிலர் வரைக்கும் சொத்து என்னோடது நீண்டா வெளியில போய் தெரு தெருவா சண்டையில சிது தாவி சிது தாவின்னு விக்கணும் ஆரியமாலா அப்படி என்ன விட்டுறாத நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன் உள்ள ஊனா பருப்பு வச்சிருக்கேன் போய் ஆட்டு ஊனா பருப்பா ஆனா உடுத்த பருப்பையா

ரெண்டு பேரும் சேர்ந்துச்சிங்களே ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு என்ன இது இது ராஜராஜ சோழன் எலும்புண்டு சின்ன பிள்ளையா இருக்கும் போது எடுத்து எலும்புடா இருக்கும் போது என் பாக்கெட்ல இருந்து விழுந்த நாணயம் குடும்பம் இதை கொண்டு போலேன்னா வீட்டுல அம்மு கும்மிவா என் சம்சாரம் எப்படியோ இருக்கு மைய போட்டு ஒரு கையால் ஆயிட்ட இனிமே ரெண்டு பேரும் வாழ்க்கையில சேர்ந்தே இருங்க வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி ரொம்ப வேகமா போங்க என்ன ரொம்ப புதுசில பகல தண்ணி போட்டு வந்து வேற ஒண்ணு இருக்கு என் வீட்டுக்குள்ள என்ன கட்டிபிடிக்கிறோம் தனியா வந்து எது பண்ண நீதான் போட்டு அது எங்க இருக்குன்னு கடவுளு சாவியே காணுமா அது அது நான் மூணு நாளைக்கு பார்க்கக்கூடாது ஏன் பாக்கக்கூடாது அது அப்படிதான் பொம்பளை இங்க சமாச்சாரம் அதெல்லாம் தெரியாது அப்ப நான் மை போட்டு பாக்குறேன்

நிஜமா இப்ப நானே எடுத்துக்கிறேன் எப்படி ஜாக்கெட்ல இந்த சாவிய நான்தான் போட்டேன் மை போட்டு பாக்குறேன் மை போட்டு பாக்குறேன்னு ஊரை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கியே ஒரு வயசு பொண்ணு இப்படி செய்ய உனக்கு வைக்கமா இல்ல நல்லா கேளுங்க தம்பி நானும் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறா நான் என்ன செய்யட்டும் ஊர்ல எங்க போய் வேலை கட்டாலும் ரவுடி பைய தங்கச்சி ரவுடி பைய தங்கச்சின்னு எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க ஓஹோ உனக்கு ஒரு வேலை கிடைச்சா இந்த மாதிரி திருட்டுத்தனை தானே செய்ய மாட்டேல எனக்கு யார் வேலை கொடுப்பா நான் தரேன் நாளைல இருந்து நீ எனக்கு அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் தா ம் ரொம்ப நன்றிப்பா அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது